Hi friends, welcome to K P S voice. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பச்சை முந்திரி கொட்டை பார்க்கலாம். எங்கள் தாத்தா கொல்லிக்கு காட்டுக்குள்ளே போய் முந்திரி கொட்டை பேச்சின்னு வந்தார் எங்களுக்காக. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பச்சை முந்திரி கொட்டை. பச்சை முந்திரி கொட்டை உரிக்கிறதுக்காக சாம்பல் நிறைய தேவை. வெறும் கையில் உரிச்சா பால் பட்டு புண் புண்ணாயிடும். என் கையிலையும் காலையும் பால் பட்டு புண்ணாயிடுச்சு.
ஃபஸ்ட்டு முந்திரி கொட்டையிலேருந்து அந்த காம்பெல்லாம் பிரித்து எடுக்கணும். அந்த காம்பு தான் ஃப்யூச்சரில் முந்திரி பழமாக மாறும். முந்திரி கொட்டை காஞ்சதுக்கப்புறம் அது முந்திரி பழமாக பெருசாக ஆகும். இது பச்சையிலேயே எடுத்துன்னு வந்ததுனால இது காம்பு வந்து வேஸ்ட்டு தான். ஸோ அதனால் அதை வந்து பிரித்து எடுத்துடணும்.
பச்சை முந்திரி கொட்டை நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது.
காம்பெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஒரு குச்சி கூராக சீவிக்கின்னு அந்த குச்சி வச்சு ஒரு முந்திரி கொட்டையில் ஒரு பக்கத்தை கட்டை விரலால் பிடிச்சிட்டு இன்னொரு முனையில் இது மாதிரி கீறி விடணும்.
இந்த மாதிரி பண்ணால் தான் ஈஸியாக உரிக்க முடியும்.
கையில் பால் படாத மாதிரி இப்படி பார்த்து கீறி விடணும். எல்லாத்தையுமே கீறி விட்டுட்டதுக்கப்புறம் கையில் நல்லா சாம்பலை பூசிட்டு அந்த முந்திரி கொட்டையை கீறி விட்ட முந்திரி கொட்டையை எடுத்து ஒரு முனையை கட்டை கால் கட்டை விரலால் பிடிச்சிட்டு இன்னொரு கீறி விட்ட முனையை க ரெண்டு கையாலையும் பிடிச்சி பிரித்தா உள்ளே வந்து முந்திரி பருப்பு முழுசாக இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ஏன் சாம்பலில் போடுறோன்னா, இது அடுப்பு சாம்பல். இது இதில் போட்டால் அந்த பால் வந்து நம்ம கையில் வந்து படாது, கைக்கும் எந்த பிரச்சனையுமே இருக்காது. இல்லைனா கையில் டைரெக்டாக பால் பட்டுச்சுன்னா அதில் இருக்கிற தோல் எல்லாமே உறிஞ்சி காயம் மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் இந்த சாம்பல் யூஸ் பண்ணுறது. முந்திரி எவ்வளோ முக்கியமோ அதை விட முந்திரி பழம் ரொம்ப ரொம்ப முக்கியம். முந்திரி பழத்தில் விட்டமின் சி இருக்குது. பேசிக்காக ஆரஞ்சில் தான் விட்டமின் சி அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆரஞ்சு பழத்தை விட ரெண்டு மடங்கு விட்டமின் சி முந்திரி பழத்தில் இருக்குது. முந்திரி பழத்தில் நார் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது உடலுக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நீங்கள் எங்கன்னா ரோட்டில் முந்திரி பழம் விற்கிறத பார்த்தா தயங்காமல் வாங்கி சாப்பிட்ருங்க. முந்திரி பழத்தை சாப்பிட்டா சில பேருக்கு தொண்டை கரகரப்பாக இருக்கும் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் முந்திரி பழத்தை கட் பண்ணி அதில் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டிங்கனாக்கா அந்த தொண்டை கரகரப்பு வராது. உரித்த முந்திரி கொட்டை எல்லாமே எடுத்து இந்த மாதிரி ஒரு தண்ணியில் வச்சு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணி வச்சு அந்த முந்திரி கொட்டை மேலே இருக்கிற தோலை பிரித்து எடுத்துட்டாக்கா நம்மளுக்கு முந்திரி கொட்டை ரெடி ஆகிடும். முந்திரி பழம் எல்லா சமயத்துலேயும் கிடைக்காது, இதெல்லாம் சீசனுக்கு கிடைக்கிறது தான். ஸோ அதனால் அது கிடைக்கும் போதே வாங்கி சாப்பிட்ருங்க. எல்லா வருஷமும் அப்பா இந்த மாதிரி போயிட்டு பச்சை முந்திரி எடுத்துன்னு வந்துடுவார் எங்களுக்காக. குட்டீஸ்லாம் முந்திரி கொட்டை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரையாக இருக்கிறத விட இந்த மாதிரி பச்சை முந்திரி வந்து ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து எடுத்து பண்ணுறதுனால இதில் சத்து வந்து அதிகமாகவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.